ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து விற்பனைக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, நாலு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று ஈண்டு என்னோட இருபது நாட்கள் ஆகுதுங்க. செவலை சட்டைங்க. ஜெர்சியில் செவலை சட்டை, செவலை மறைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. தெளிவான கிடேரிங்க, நல்ல வம்சமான கிடேரி, நல்லா ஜாதி கூறான கிடேரிங்க. கொம்பு நல்லா வெள்ளை ஆஸ் கொம்புங்க, வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா நெத்தியில் ஸ்டாரோட நல்லா மறையோட தெளிவாக இருக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கண்ணுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடேரி, நல்ல பெருங்கூட்டான கிடேரி, நல்லா கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடாரி. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிச்சட்டு நல்லா பைச்சட்டுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. கறக்கறக்கு பூ மாதிரி இருக்கும். இன்றைக்கி கண்டிஷன் கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு லிட்ரு, சாயந்தரம் ஒரு நாலு லிட்ரு, அஞ்சு நாலு ஒம்பது லிட்ரு பால் கேரண்டியாக கறக்கலாங்க. இன்னும் வந்து நீங்கள் உடனே நல்லா முறையானபடி அம்புலி காய்ச்சி சப்பலை வச்சு அம்புலி காய்ச்சி நல்லா கூழ் வச்சு நல்லா பச்சை வசியம் புல் பச்சை தீனி கொடுத்து நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு கொண்டு வரலாங்க. நம்ம இன்றைக்கி கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு லிட்ரு, சாயந்தரம் ஒரு நாலு லிட்ரு, ஒம்பது லிட்ரு பால் கேரண்டியாக வருதுங்க. நீங்கள் பீச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாம். செவலை மறையில் செவலை சட்டையில் நாலு பல் தலைத்து ஒரு ஒம்பது லிட்ரு பாலோட தெளிவான கிடேரியை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. கிடேரி தேர்வு செய்யலாங்க. அந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரரூவா சொல்லுதுங்க. அந்த சட்டை கிடேரியோட விற்பனை விலை ஐம்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேர்லேயே வந்து கர ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து எடுக்கனாலும் கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. கறக்கறக்கெலாம் பூ மாதிரி இருக்கும். வெச்ச கால பின்னுக்கு எடுக்காதுங்க. தமுர் நல்லா பெருந்தமுருங்க. தெளிவான கிடேரி. ஒரு கிடேரி கட்டுத்தாரில் கட்டியிருந்தாலும் நல்லா லட்சணமாக பளிச்சுன்னு நல்லா ச செவலை சட்டையில் லுக்கான கிடேரிங்க. தெளிவாக தெளிவான கிடேரி. அதே மாதிரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்லா லட்சுமி கலாச்சாரத்தோடு இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய் தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலைத்து கிடேரிங்க. நாலு பல் கிடாரி, தலைத்து கிடாரி, நாலு பல்லுங்க. ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்லா மடிச்சிட்ருக்குது. கரெக்டான சைஸு கிடையாது. நல்லா பெருவட்டு, நம்ம பெருவட்டும் கிடையாது, நம்ம பொடி வட்டும் கிடையாதுங்க. கரெக்டான சைஸு, நல்லா ஜாதி கூறில் இருக்குது. நல்லா வம்சமான கிடையாதுங்க. இது நல்ல வெள்ளைக்கொம்பு அமைப்பு, வெள்ளைக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா ஆஸ்கொம்பில் வெள்ளைக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல கிடையாது, நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. மடிச்சட்டு நல்லா பயிச்சிட்டு இருக்குது. ஈத்து மாடாட்டம் நல்லா பயிச்சிட்டு இருக்குது. நல்லா மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கிடையறிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு சிந்து கிடாரிங்க. விற்பனைக்கு சிந்து பிரீடுன்னு சொல்லுவாங்க. சிந்து கிடாரிங்க.
தலையத்து கிடாரி, பல் போடாத கிடாரிங்க. தலையத்து பல் போடாத கிடாரிங்க. செம்பூத்து காரியில் இருக்குதுங்க. செம்பூத்து காரினாலும் நல்ல கிடையாது, நல்லா பெருவெட்டு இருக்குதுங்க. இன்னும் பல்லே போடலை, நல்லா பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்லா ஆழ நீளத்தை நல்லா பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல பைச்சட்டுங்க. நல்ல காம்பு நல்லா கருங்காம்பு விழுந்துருக்குது. மேக்ஸிமம் வந்து க பொதுவாக வந்து கருங்காம்பு விழுந்தாவே கறவை திறன் வந்து கூடி வரும்னு சொல்லுவாங்க. நாலு காம்பு நல்லா கருங்காம்புங்க. நல்லா மடியில் மறை இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடையரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல ஆஸ் கொம்பில் தெளிவான கிடையரிங்க. நல்ல முகலட்சணமாக நல்ல கிடையரிங்க. நல்ல நயமும் நல்ல நைஸ் தோல் உடசலாக இருக்குது. கடையிலேருந்து எந்த தவறு இல்லைங்க. பல்லே போடலைங்க. அடுத்து நான் வந்து மூணாம் நேற்று நாலாம் நேற்றுல தான் பல்லே வந்து சேருங்க. பல்லு போடாமல் கிடையாது நல்லா பெருவெட்டில் இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த ஈத்து இந்த கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடையரி மடிச்சட்டு இருக்கிற அளவுக்கு நரம்படி இருக்குது. மாடு நைஸ் இருக்கிற அளவுக்கு ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்த அளவுக்கு பைச்சட்டு இருக்குது. தெளிவான கிடையரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த பல் போடாத கிடேரியோட விற்பனை விலை ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க, ஆதரவுடுங்க.